கிராமத்தார்களே ஆண் சிங்கங்கள் அத்தனை பேரையுமே நான் ஒரே ஒரு உத்தமராகத்தான் என்னைக்கு வணங்குவேன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன் உங்க எல்லாத்தையும் பெண்களை பூரா அன்னை திரசாவா நினைச்சு வணங்குறேன் ஆத்தா பொம்புளியால் கை தட்ட மாட்டீங்களே எப்படி தட்டிவிய முதல்ல உள்ள நகை கடை ஊர உங்க கடை தானே தட்ட மாட்டேன் இப்படி கிசுமுக்கு தானே ஆம்பளை தண்ணியை போட்டு பொழக்க போகிறேன் அடித்ததுக்கப்புறம் அப்புறம் கும்பிடுவேன் நொண்டி கூட அடிப்பேன் அப்படி இப்படி தம்பி சூப்பர் தம்பி நல்லா சிரிக்கிறே இந்த கட்டி பிடிக்கெல்லாம் பார்த்து போய் டீச்சர்ட்டை செய் பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன் இது யார் பிள்ளைங்க செக்ஸ் வேட என்னை பேசுகிறேன் கோத்தா சொல்கிறான் நான் படிக்கும் போதெல்லாம் உன்னை மாதிரி யாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணலனே இல்லைன்னா நானும் டீச்சரை கட்டி பிடிச்சிருப்பேன் இப்போ ஒன்று கட்டு போல அவனை முறிச்சு பண்றியா சி சி கிடையாது எல் என்ன சிரிப்பு அதிசயம் மேலா சிரிப்பு இது மாதிரி நல்ல நல்ல கருத்தா நிறைய சொல்லுனே இடியப்பா ரைட் ரைட் நல்ல இடியப்பா கொஞ்ச நேரம் மாவு பிணைஞ்சு வச்சிருக்கேன் அப்புறம் புரிஞ்சுதாரு நாடகமா இல்லை ஹோட்டலாரா வானே வானே சிங்கியா உட்காருனே ஓகே யா லேட்டாக வந்து டோங்காச்சா தூங்கியாச்சான் குறிப்பாக சொன்ன கிடைச்ச மிகப்பெரிய பெருமை என்னென்னா வெளியூர்லேருந்து வந்த எங்கள் அண்ணன் தம்பியதே இந்த மண்ணுக்கு கிடச்ச பெரிய பெருமை ஐயா எத்தனை பேர் ஓஜி வண்டியில் வந்தேயோ ஓஜி வண்டியில் வர்றது லேசு கிடையாது ஓட்டிகிட்டு வர்றவனுக்கு எல்லா வேலையும் செய்யணும் ஒன்றுக்களுக்கு கூட சட்டியை கூட கழிச்சி விடணும் இல்லைன்னா வெட்டுவிட்டு போயிடுவாங்க கனைகிழி போயிலே உருட்டி வாயிலலாம் வைக்க சொல்லுவேன் தைச்சூடு நான் வைக்க மாட்டேன் அப்போ ஒன்று இறக்கி விட்டு போயிடுவேன் சரி நீ ஏன் இதெல்லாம் பேசுறேன்னா அங்கேருந்து நாடகம் பார்த்து இங்கே நடிகை நான் வந்த வந்தேன் அந்த எம்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சாப்பாடு அருமையான சாப்பாடு ஐயா ரொம்ப ரொம்ப நன்றிங்க அந்த அவன் சாட்டு விட்டு நெலிச்சிருக்கிறக்கேன் ரொம்ப பெருமையா இருக்கு நல்ல வேலை அந்த தோசைக்கல்ல பார்க்கல இல்லைன்னா அதை கூட லேசா கடிப்பேன் அவன் வெறும் கூட தின்னி குதிமே வந்துச்சுன்னா சொல்லி விடுங்க தாய் இந்த மிருதங்கார நான் சேனா வைக்க சொல்லுவான் அப்படியே இருக்காங்க கம்மா கம்மா முக்குளிப்பே மாதிரியே ஒரு மிருதங்காரே ஒரு சிறுச்ச முகத்தோடு ஒரு சபையில ஒரு பக்கமேல கலைஞன் ஆச்சா தானே பாக்குற மக்களுக்கு ஆனந்தமா இருக்கான் அப்படி சிரிச்சுக்கிட்டே அப்படி வாசிக்கணும் எப்ப பார்த்தாலும் பெரியார்ல செயின் ஆக்குற மாதிரியா எப்ப பார்த்தாலும் தாய் முறைச்சுக்கிட்டே அடிச்சா விளங்க மாட்டான் அந்த நாடகம் இதுல என்னன்னா என் கூட நடிச்சவங்க தான் உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் சூப்பர் சிங்கர்ல இருந்துச்சு எங்க அண்ணே கோதமங்கல முத்து சிற்பி பிபாஸ் போனாங்க மதினி தாமர் செல்லி அவங்கெல்லாம் என் கூட நிறைய நாடகம் நடிச்சவங்க பிறந்த நேரம் டிவியில் போயிட்டு ஐஸ்கிரீமாக சாப்பிட்றாங்க ஏசியில் வடுக்கிறாங்க நான் இன்னும் அந்த வேக்காடுக்குள்ள கருது வண்டி மாதிரி என்ன ஏன் நான் போக முடியாதுப்பா என்ன வலது பக்கம் கிரகம் இருக்குல்ல எப்படி போவேன் ஏமே காலேன் தூதே எம கண்டேன் பத்தாவதுக்கு உள்ள ஒரு நல்ல எங்கேயும் போக முடியாது திருப்பணம் புதுரை கூட தாண்ட முடியாது நிறைய தெரிய வேண்டிய கிடமாட மாதிரி தான் பரிசு இந்த உலகத்தில் யாரும் பெரிய பெரியால் அல்ல அவரோட தான் பரிசு அப்படி பெரியாள்னா ஒரு ஆளை நான் சொல்லுவேன் பத்து மாதம் சுமந்து பெத்தடைத்த தாய் தான் பெரியாள் இரண்டாவது தகப்பேன் அப்பா அப்படித்தேன் அப்பா வந்து வீரத்தை ஊட்டி வளர்க்குறாரு அம்மா வந்து பசி எடுக்காம இருக்க பசியை போக்கி நாளைக்கு நாலு பேர்த்துக்கு நீ சோறு ஓடுறான்னு பசியை சொல்லி கொடுத்தது தாயே அம்மா தான் ஆனால் ஆம்பளை கூட சடக்குன்னு காசை பிரட்ட முடியாது பொம்பளை ஆளுதான் அள்ளிடுறான் உடனே ஒரு ஆளை பிடிச்சி ஒரு லட்சம் வாங்கி கொடுத்து புரிஞ்சியை கட்ட முடியாமல் பூரா லோன் வாங்குறீங்களாத்தா குழு தலை ஒரு தீர்ப்பு அந்த காலத்தே நான் அலசி விட்டு சந்தனம் வைக்கணும்னு நினைக்கிறேன் அவங்க எப்போ பார்த்தாலும் உடம்பு ஊரா நகை நகை ஒரு ஹேண்ட் பேக்கு அவள் போக நான் எண்ணூறுவா வரவு வைக்கணும் அவங்க வீட்டில் ஏசி ஓடும் ஏன்னா எல்லா காசும் இங்கே மகளிர் சங்க தலைவிட்டு தான் இருக்கேன் இந்த வாங்கின ஒம்பளைய ஊராக வேக்காட்டிலே வளர்த்து கிடக்குங்க அப்படியே இங்கே வர சிரிப்ப வர ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்காதே தான் நம்ம இதுக்கு குடும்பத்துக்கு ஆகாது ஒரு கோடி வாங்கி வைக்க ஒரு கோடி லோன் வாங்கி லோனுக்காரையும் வந்துட்டானே சீமக்கல்ல போய் படுத்துக்க பிள்ளைகிட்ட சொல்லிட்டு அம்மாவுக்கு வயித்தாலைன்னு இப்படித்தான் எங்கள் ஊரில் ஒரு பொம்பளை லோன் வாங்கி வச்சா லோன் வாங்கி வச்சுட்டு லோனுக்காரன் வந்துட்டேன் என் பண்ணி வந்துட்டு அவங்க பூனேஸ்வரி வீடு தான மக வந்துச்சு எங்கள் அம்மாவுக்கு மூணு நாளா சார் குளிர் காய்ச்ச அப்படியா எனக்கு எட்டு நாளா காய்ச்சன்னு கட்டில் போட்டு படுத்துட்டேன் வர்ற வரைக்கும் நான் போகமாட்டேன் அந்த திறந்து பார்க்குது இந்த இடுபட்ட போலையா அவன் பார்க்குறேன் நீ ஒரு வருஷம் சிவசமாதி அடைவேன் காசை வாங்க போனா என் ஓனர் என்னையே போட்டு பொழப்பேன் ஏன் வரவுக்கு தகுந்த செலவு பண்ணி கணவர் எவ்வளவு தூரத்துக்கு சம்பாதிக்கிறாரோ அந்த காசை சிக்கனமா வச்சு புழைக்க தெரிந்த ஒவ்வொரு பெண்மணியும் ஊர்களின் நல்ல வாழ்க்கை வாழலாம் ஒரு மனுஷனை கொள்வதும் நோயை விட பெரிய நோய் எதுனா கடன் மன உளைச்சு நாயிரம் புத்தரு அன்பு சார்ந்த பிள்ளைகளே என் தம்பி எல்லாம் படிச்சுட்டு இந்த ஐயாவை ஜெய்தாகவாரு அந்த மாதிரி பத்து பேர்த்து கஞ்சி ஊத்துற அளவுக்கு நீங்க இருக்கா என்னத்தூச்செண்டு பேர் எப்படி அவங்க எல்லாம் படிப்பாங்க படிக்கிறதே இப்போ கிடையாது என்னடா காலேஜ் போயிட்டு வந்த மொட்டை மாடியில் போய் உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு அம்மாவோட மசுர பொடுங்க போச்சு வாத்தியார் என்பவர் யார் நமக்கெல்லாம் அறிவை புகட்டக்கூடிய ஆசான் தான் வாத்தியார் பிறந்த எல்லாம் அப்ப எல்லாம் நாம் படிச்சது சிவகங்கை மாவட்டம் சாத்திரசங்கோட்டை பக்கத்தில் உள்ள தான் படிச்சேன் எங்க வாத்தியார் ரெவடி மாதிரி மாதிரிதான் வருவார் கணக்கு வாத்தியார் உலக்கிட்டு உலக்க மூங்கி கம்பு மரமே கிடைக்காதுக்கு எங்க வாத்தியார்லாம் சுருமாடை ஓட்டி தூக்கிட்டு வந்தார் அடிக்கிறது அப்படி அடிச்சார் ஒவ்வொரு அடியும் குலையை அத்துருவேன் ஒரு அடி அடிப்பாரு எட்டு நாளைக்கு எங்க ஆத்தா உப்பு உத்தரம் கொடுக்கும் பயந்தேன் அன்னைக்கெல்லாம் வீட்டுப்பாட எழுதலைன்னா பட்டாக்குன்னு மண்டி ஓடு மனச்சாட்சியே இருக்காது பாத்தியார் அங்கே போகும்போதே பார்த்துட்டு போவார் காலக்கல்ல நகட்டுறானா இறக்குமே கிடையாது அப்ப பயந்து படிச்சதுனால தான் இந்த தமிழகத்துல பெரிய பெரிய ஞானிகள் எல்லாம் சாதித்து விட்டு சென்றார்கள் இன்னைக்கு எந்த மாணவனையும் வாத்தியார் லேசா கூட காலர கூட இப்படி தொட முடியாது என்ன இப்படி அடியால் வச்சிருவாங்க வெளியே மூணாவது படிக்கிற பைய போறேன் வாத்தியார் ஏற்கிறார் ராகுல் ஏன் வீட்டுப்பாடம் எழுதல அவன் எழுத முடியாது என்ன செய்யப்படியே போப்பா சாப்பிட்டு மதியம் நானே எழுதிடுறேன் உனக்கு பதிலாக சார் தொட்டு பாருங்க சார் எங்கள் அப்பா ரெண்டு கூட பண்ணியிருக்காரு சார் இல்லை இல்லை நான் வேப்பவங்களை கூட பார்க்கல போப்பா அப்படித்தான் அவர் பயலை கூப்பிட்டு வாத்தியாரை அடிச்சு விட்டார் சதக்க சதக்க நடிச்சார் என்ன வெயிட்டுப்பாடு போக முண்டே போனேன் பேக்க திறந்தேன் அவங்க அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டேன் மை டாடி வாத்தியார் என்னன்னு தெரியல ரப்பரப்புன்னு ரெண்டு அடி அடிச்சு விட்டேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மதுரை பாண்டி கோளுக்கு நேராக ஒரு எழுபது வேற கூப்பிட்டு அருவா கும்பிட நிற்கவும் அவங்க அப்பா ஓகே மைசன் அவன் அன்னைக்கு கந்த வந்தால் வெட்டி போடுவான் பாத்தியார் பார்த்துக்கிட்டாரு இதை பார்த்துக்கிட்டு அவர் மெசேஜ் பண்ணுறார் என் அன்பு மனைவியை கடைசியாக வீடியோ கால்வா முகத்தை பார்த்துக்கிறேன் என்னை பொறுத்தல ஆடி ஆடில் ரெடி பண்ணுறேன் ஒரு ஸ்டூடெண்ட் நீர்மலை செலவு என்னை ஏற்றுக்கிற சொல் குடத்தை வந்து முக்கு ரோட்டில் உடைக்காத கலவர் ஆயிரும் சுடுகாட்டிலே தலையில் உடச்சிரு சிரிக்காதே மயிருங்களா இதற்கெல்லாம் காரணம் பெத்ததாயுதா பண்ணேன் அடியாத பிள்ளை படியாது அப்படி சொல்லுதா அந்த தங்கச்சி மூத்திரத்தை குடிங்கடா மூத்தம் உப்பு வைக்கும்னு லேசா மண்டபம் என்ன நான் என்ன கேசரி கம்பெனி ஆரம்பிச்சுருக்கேன் உண்மையிலே என் தம்பி மைசட்டு போடுற தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் அவனுடைய வேலை அழகா பார்க்குறேன் என்ன விரைவினே தெரியல சிரிக்கவே இல்லையாடா என்ன ஊரே சிரிக்குது இவன் ஜோக்கா நீங்கள் சொல்ல கம்பெனி வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போக முடியா சிரிக்கும் போதே குடல்லாம் வெளியே வரணும் இது நக்கல் குதி அது நான் கிருசு கட்டவே போ சும்மா பேசி போயப்பா இல்லை இந்த சூத்து ஊற்றி ரொம்ப சிரிக்கிறான்டா ஒரு சாயல் சுத்தி மயன் இங்க வாரு யாராவே சின்ன பயில போறேன் தம்பி வாபாய் அள்ளிட்டாராடாவே உண்மையிலேயே அப்படி வளர்க்கணும் பிள்ளையெல்லாம் அப்படிலாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு சின்ன வயசுல மாட்டு மீன்லாம் இருந்துச்சு அவன் சுவனியா பிள்ளை வச்சுட்டாளேன்னு பார்த்தா மானா இருந்து பிள்ளைய தூக்கி வருவாங்க பிள்ளை இந்த தண்டி கிடப்பேன் கட்லா மீன் மாதிரி தொப்புல பார்த்தா மூணு ஓடி அரிசி ஓட்டலாம் அப்படி எழுப்புனாவே அத்தாடி மாடுகளெல்லாம் கால்கிட்டலாம் ஒடிஞ்சிடும் அவங்க ஆத்தா அறட்டணும் என்னம்மா அப்படி புள்ள ஒத்துட்டேன் மாடுலாம் நாக்கு தள்ளும் புள்ளையை சமக்க முடியாது எங்க ஐயாலாம் தாருக்க மாட்ட குத்து வர எங்க கண்டால நெலிக்கிற போட மாடு அப்படி புள்ள வத்து தூக்கிட்டு வந்தாக அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவு இன்னைக்கு போய் புள்ள வத்துட்டு வருது ஊரே ஆளாத்தியோட நிக்கிது அந்த பிள்ளைய மணிப்புரிசல கொண்டு வருது ஏ சுமித்தா உன் மய எங்க காட்ட மாட்டேன் வெயில் அடிக்குது புள்ள கரைக்கு போ சிப்ப திறக்குது மும்பட்டுக்கான எலி மாதிரி ஊரே கீரி பிள்ளை சொல்லிட்டு கதவை போட்டுட்டு ஓடிட்டாய் கீரி பிள்ளையை பெற்று தூக்கிட்டு வராய் ஏன் அந்த காலத்துலாம் அப்படி இருந்தாங்க வயசான ஆளுகள்லாம் அந்த காலத்தில் யார்கிட்டையுமே சந்தைக்கு போக மாட்டாங்க பொண்டாட்டி தான் அவங்களுக்கு எதிரி அங்கேருந்து வருவாங்க மம்பட்டியை தூக்கி போட்டவனே ஏய் முக்காய் இங்கே வாடி என்ன கருவாடை பொறிச்சியா கொஞ்சம் அசந்துட்டே என்னடிங்க உமாக்கா அசந்துட்டேன் சட்டாச்சனான்னு அடிப்பேன் அடிச்சா வெளியே இருக்கும் போது கடுக்குதே பிரிச்சுருவாங்க பிரிச்சுட்டு ஒவ்வொரு ஆள் பதிமூணு உள்ள பதினாறு உள்ள அதே வேலையா இருந்துருப்பாங்களா அந்த காலத்தில் நூறு வேலை இல்லை இல்ல அப்போ இப்போ அட்டையை பதிக்கிறாங்க அப்போ போய் கொஞ்சமாக பதிஞ்சுட்டாங்க இப்போ பெரிய மைய மாதிரி மாதிரிதான் என்ன எந்த மதிக்கலையா அப்படியே அப்படியே அண்ணே காலைல சாயங்காலம் ரெண்டு வேலையும் பதிவாகலான்னு ஆமாம் பரேசாங்கட தூரம் கட்டச்சு ஏன்டா நான் என்ன தம்பி வாளி மையன் தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஏத்துங்க தங்கி சூப்பர் சூப்பர் வாழ்த்துக்கதான் என்ன படிச்சிருக்கீங்க ஆ அதுக்கப்புறம் போல இது அதிகம் இல்லை பதினொன்றோட நின்று இருக்கணும் நீங்கள் ஏன்னா மைசெட்டு போடுறது பெருங்கொண்ட கலப்பா முதல்ல அந்த காலத்தில் மைசெட்டு போட்டால் கேவலமாக நினைப்பாங்க மைசெட்டு மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு மைசெட் போற பொண்ணு கொடுக்க மாட்டான் அப்படித்தான் ஒருத்தர் வந்து பொண்ணை கொடுத்து விட்டு வருஷம் போட்டாங்க மாப்பிள்ளை மைசெட்டு போட போயிருக்காரு மாமனார் பின்னாடியே நின்றுருக்காரு எங்களுக்கு தெரியலை இதில் விட்டு அதில் விட்டு இதில் விட்டு அதில் விட்டு தெரியிருக்கேன் அவன் அப்பா வந்து மகாட்ட சொல்லிட்டார் அவன் வேணாம்மா அவன் ஒன்னையே தெரிய குழி பொண்ணு வர வச்சிருவேன் அது என்னென்னு தெரியல என்னமே அவன் கை சும்மா வெளில இங்கிட்டு திருவிடேன் இப்படி திருவிழான் திருப்படிலாம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன் குட்டிச்சிடுவேன்ட்டு ஆனால் இன்னைக்கு மைசட்டு போற தான் முத பொண்ணு ஏதோ அவனை சந்தோஷப்படுத்த பேசுகிறான் அவனுக்கு கிடைக்காம தான் அவன் நினைக்கிறேன் எங்கே தான் ஒன்று பார்த்துட்டு மாற்றிட்டாள தமிழ்நாட்டின் குறைவு என்னன்னா பொண்ணு கிடைக்கல இந்த கூடத்தில் அண்ணன் தம்பிக்கலா எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு எல்லாம் கை தூக்குங்க கொஞ்சம் தூக்குங்க நான் புரோக்கர் பார்க்குறேன் தூக்கு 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 சும்மா சரி சரி அது என்ன பண்றா வேற மாதிரி படம் பாரு பக்தி பொண்ணு கிடைக்கல உன் கூட இத்தனை வருஷமா இருக்கேன் தம்பிக்கு ஒரு பொண்ணு பாக்குறியா நீ இவனை முயற்சி பண்றிய ஏன் தமிழ்நாட்டில் பொண்ணு இல்லை ஒரு தாய் இல்லை என்றால் நம்மெல்லாம் பிறக்க போகிறது கிடையாது இல்லை இல்லை இதே தமிழ்நாட்டில் பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா ரொம்ப கொடூரமாக தீட்டாக நினச்சாங்க கள்ளிப்பாலை கொடுத்த கொண்ட தமிழ்நாடு தான் அந்த நாடு ஆதி காலத்தில் நடந்துச்சான் அதே மாதிரி இந்த மாமியா மார்க்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன் பொம்பளை புள்ள பிறந்தவொடனே இந்த மருமகளை வந்து பாகிஸ்தானை எதிரி மாதிரி நினைக்கக்கூடாது நீனும் பொம்பளை தான்னு உணர் எங்கன்னா ஒரு ஆத்தா பண்ணியிருப்போலையே காசை வெட்டி போட்டுருவேன் பேசாம அதில் சளிப்பாக சொல்லிக்கிறாங்க ஆம்பளை பிள்ளை வரைஞ்சுன்னா அந்த மாமியாவை பார்க்கணும் வாங்க கேசரி தின்னுங்க சீனா உளியம்பழத்துல ஊட்டி வர்ற இருக்குது ஆம்பளை பிள்ளைன் சிங்கக்குட்டி வறந்துட்டேன் என் காலம் கண்டு வளர்ந்துட்டேன் பொம்பளை பிள்ளை வர்த்தவனே அந்த பாரு நாலு பேர் பிள்ளைய பார்க்க வருவாங்க பிள்ளை அப்படி இருக்கு இந்த பொட்டை கிடக்கு பொட்டை அந்த குழு குழுவாட்டினே இந்த முண்டை கிரகந்தேன் நானும் நாலு உள்ளே ஆம்பளை பிள்ளை வைக்கலையா இவன் அந்த லட்சணத்தில் இருந்திருக்கா அதை நினச்சி பார்க்கணும் உலகத்திலே பெண் குழந்தை தான் மகாலட்சுமி மாமியார் மருமளுக்கு சண்டை வர்றது எது சீரியல் சீரியல் பார்க்குறதுலதே மருமகளுக்குலாம் அவனை சொல்லிக்கிறேன் அது வயசான காலத்தில் அது இரிமிட்டு கிடக்கும் அது எந்த சீரியலை பார்க்குதோ அதே சீரியலை நீ இறி உட்காந்துக்க இன்னொரு விளம்பரம் போட்டால் கூட இப்படியே பார்த்துக்க லேசர் ரிமோட்டில் மாத்தினா ஓவர் ரிமோடான் துவ அதோட குடும்பம் குஜராத் லாங் எங்கூரில் நடந்தது இந்த நல்லா சொன்னே தரத்தினே முடிச்சு எதையும் தொடக்கூடாது மணிக்கட்டோட ஒடிச்சே ஒரு அவன் தொடு தொடு பார்க்குறேன் எல்லா பட்டனும் வேலை செய்யுதா நோ நல்லா இருக்கும் ப்ரோ நல்லா உட்கார்றா முட்டைக்கோசம் நறுக்கிறேன் மாதிரியே அள்ளிருவேன் எங்கூரில் நடந்த சம்பவம் அப்படினால நடந்துச்சு மாமியா மருமக்கு சண்டை சண்ட போட்டு கம்மா துற இருக்குவார் துறையிலே ரெண்டு பேர் உருண்டு மாமியாவுக்கு மசுரையை காணாது ஒட்டுமுடி ஒட்டு முடி ஆஞ்சு உருண்டு அரைத்தாலேனா நசுக்கி பாஞ்சு உருண்டு ரெண்டு ஓம்பளையும் வர்றாளுங்க சா கெட்டு போவடையெல்லாம் கிழிஞ்சு தீசெட்டி எடுத்தது மாதிரி பந்தவுடனே ரெண்டு பேர்த்துக்கு ரோசம் வந்துச்சு அடியா ஏறி உன்னையே மாத்தா மாற்றா வாசலை வச்சுக்கிறேன் உன்னையும் அரைச்சி நான் அப்பல யார் மாமியா மருமக போடி கிளட்டமுட்டேன் உனக்கு நான் அரைக்கிறேன்டி

எப்படியாவது முனே நல்ல போடு தள்ளிடு இரநூறு கிலோ திருச்சா கச்சா கரைச்சா கச்சா படுத்து கலந்தது அது எந்திரிச்சிருச்சு எந்திரிச்சு பொறுக்க முடியாம சிவபெருமான நினைச்சு ரெண்டாயிரம் கிலோ மிளக அரைச்சிருக்கு சிவபெருமானே நான் ரெண்டு முண்டையும் குளோஸ் பண்ண முடியல நீங்க எப்படியாவது சூலாயத்துல குத்தி கொண்டு வருங்க ரெண்டு முண்டையும் அதுல பிறந்த வந்தேன் உலக நாடுகளே இந்த தமிழ்நாட்டை திரியும் பாத்துச்சு இந்த உலகம் உள்ளவரை ஒரு உத்தமனுடைய புகழை இந்த தமிழக மக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள் யார் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பேய்க்கெரும்பில் பிறந்து மறைந்த மாமேதை ஏவுகணை நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயாவெல்லாம் பிறக்க முடியாது கல்யாணமே பண்ணலப்பா நிறைய பேர் கேட்டாங்க ஐயா உங்களை மாதிரி அறிவாக ஒரு வாரிசை விட்டு போங்க இன்னும் நிறைய அந்த வாரிசு சாதிக்குமே அவர் சொன்னார் அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை நாட்டினுடைய பணியே சரியா இருக்கிறது என்று சொன்னார் மகான் எப்படியாப்பட்ட வார்த்தை இன்னைக்கு பதினேழு வயசு ஆனவனே அப்பாட்ட போய் தொடைய சுரண்டேன் அத்தை மகளை கேட்டியாப்பா கல்யாணத்துக்கு ஏப்பா உள்ள ஒன்றும் பண்ணமுல்லப்பா மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு செருப்பு கழிச்சி அடிச்சுக்கிறோமில்ல அவங்க அப்பா அவனை சுரன்றார் நோத்த வாரம் வார வரதாக இருக்காரு ஒரு சித்தி இருந்தால் பள்ளிக்கூடத்தை நாடி பார்ப்பா குடும்பம் புழு புழுன்ரு பாட்டு பாடுவோம்மா தம்பி பாட்டு பாடுறேன் பாட்டு ஹலோ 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 சென்வாண்டி தங்கப்பாண்டி பால்பாண்டி தங்கப்பாண்டி பால்பாண்டி செத்தனவாண்டி என்னென்னமோ செஞ்சா அங்கே எத்தனை பாண்டி என்னனமோ செஞ்சாங்க ஒரு குள்ளையும் பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு அதெல்லாம் தெரியும் தெரியும் எங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் தென்பாண்டி ராமேஸ்வரம்